Hi friends, welcome to our channel Deepa's Home. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் இங்கே எல்லோரும் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே ரெண்டு நாளோட வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். ஃப்ரைடே வந்துட்டு வரலட்சுமி பூஜை. ஸோ அதுக்கான ப்ரீ பிளானாக நான் என்னென்ன ஒர்க்கெல்லாம் பண்ணி வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதோட நம்ம வீட்டில் வரலட்சுமி பூஜை நான் எப்படி பண்ணினேன் அப்படின்னு சொல்லி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். எப்போவுமே வீடு க்ளீனிங் பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் தான் செய்வேன் நான். ஸோ ஒரு நாள் கீழே எல்லாம் கூட்டி துடைக்கிறது, அதுக்கப்புறம் இன்னொரு நாள் பார்த்திங்கன்னா மேலே எல்லாம் கூட்டி துடைக்கிறது. ஏன்னா ஒரே நாளில் கண்டிப்பாக ஃபுல் வீடும் செய்ய முடியாது. ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா வெனஸ்டே வந்துட்டு வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. ஆல்ரெடி ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருந்தேன். கரூர்லேருந்து சித்தி சித்தப்பாலாம் வந்திருந்தாங்க. அதோட அந்த அன்னைக்கு திஷாந்துக்கு ஸ்போர்ட்ஸ் டேவும் இருந்துச்சு. ஸோ ஸ்கூலுக்கு போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து அந்த வேலையே சரியாக இருந்துச்சு. அந்த அன்னைக்கு க்ளீனிங் எதுவுமே பண்ணலிங்க. தேர்ஸ்டே பசங்க ரெண்டு பேர்த்துக்குமே school leave, Independence Day. So காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வேலையெல்லாம் முடித்ததுக்கப்புறமா க்ளீனிங் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வீட்டில் கீழே மேலே எல்லாமே கூட்டிகிட்டு கையோட தொடச்சி விட்டாச்சு. வெளியில் மட்டும் பார்த்திங்கன்னா எந்த க்ளீனிங்குமே அந்த அன்னைக்கு பண்ணலை. ஏன்னா மொதல் நாள் தான் பார்த்திங்கன்னா பயங்கர மழை பெஞ்சிருந்துச்சு. ஸோ மேலே போர்ட்டிக்கோ கீழே எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே டஸ்ட்டாக தான் இருந்துச்சு. சாரல் அடித்து தண்ணி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மெயின் டோர் நீக்கணும் அப்படின்னாவே தண்ணி தான் நின்றுச்சு. ஸோ அதனால் வெளியில் வந்துட்டு எந்த க்ளீனிங்கும் பண்ணலை. ஃப்ரைடே அன்னைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வெளியில் மட்டும் அப்படியே விட்டாச்சு. ஏன்னா நம்ம பண்ணணும் அப்படின்னாலும் திரும்ப நைட்டுக்கு இது மழை வந்துச்சுன்னா கண்டிப்பாக இதே நிலமையில தான் இருக்கும். அதனால அந்த அன்னைக்கு எந்த ஒர்க்கும் பண்ணலை. ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன், இந்த பிளாக் கலர் கிரானைட்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடெல்லாம் தொடச்சி விடும்போது கையோட பார்த்திங்கன்னா ஒரு ட்ரை கிளாத் வச்சு தொடச்சி விடணும். இல்லைன்னா அந்த திட்டு திட்டாக தெரியும்னு சொன்னேன் இல்லையா. நம்ம வீட்டில் உள்ளுக்குள்ளே ஸ்டெப்ஸில் ஃபுல்லாகவே இந்த பிளாக் கலர் கிரானைட்டு தான். அதோட வெளியிலையுமே பார்த்திங்கன்னா டோர்கிட்ட ஃபுல்லாக வந்துட்டு இந்த பிளாக் கலர் கிரானைட்டு தான். ஸோ ரெண்டு ஏரியாவுமே பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபுல்லாக வந்து தொடச்சிட்டு கையோட அந்த ட்ரை கிளாத் வச்சு தொடச்சி தான் விடுவேன். நீங்கள் சப்போஸ் புதுசாக வீடு கட்டுறீங்க அப்படின்னா இந்த தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. நானுமே இப்போ தான் யோசிக்கிறேன் எதுக்கு இந்த பிளாக் கலர் கிரானைட் போட்டோம் அப்படின்னு. இப்போ இன்றைக்கி தொடச்சாலுமே பாருங்கள், நாளைக்கு இல்லை நாளான்னைக்கெல்லாம் அந்த டஸ்ட்டு நல்லாவே தெரியும். இதே வேறு கலர்ஸாக இருந்தால் அந்த டஸ்ட்டு வந்து தெரியாது. பிளாக் கலருங்கிறதுனால அடிக்கடி க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும். வேலை தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது.
வீடு கூட்டி துடைக்கிற எல்லா வேலையும் முடிச்சாச்சு. கையோட சாமி ஷெல்ஃபையும் க்ளீன் பண்ணிடலான்ட்டு எல்லா பேப்பர்ஸ்லாம் எடுத்துகிட்டு மாற்றிட்டு சாமி ஃபோட்டோஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஈர துணி வச்சு நல்லா தொடச்சி விட்டுருவேன். இதுக்காகவே ஒரு தனியாக துணி வச்சுக்கணும். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற துணியெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் சாமி ஷெல்ஃப்லேயே மடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த டைம் யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த ஃபோட்டோ பார்த்திங்கன்னா அஞ்சு சாமி இருக்கிறது. மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் இதே மாதிரி வச்சுருப்பீங்க. கிட்டத்தட்ட இது ஒரு பதினாறு பதினேழு வருஷமாக நான் வச்சிட்ருக்கேன். கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு வருஷத்தில் வாங்கினதுன்னு நினைக்கிறேன். அப்படியே இருக்குது இந்த ஃபோட்டோ. சாமி ஷெல்ஃப் எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. பூஜை பாத்திரமும் பார்த்திங்கன்னா எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து காய வச்சிட்டேன். வெள்ளி பாத்திரம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சபீனா பவுடர் இருக்கு இல்லையா, அதை போட்டு வாஷ் பண்ணாவே போதும், நல்லா சூப்பராக பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடும். இந்த பித்தளை ஜாமான் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பீத்தாம்பரி லிக்விட் இருக்கும், அதை யூஸ் பண்ணி தான் வாஷ் பண்ணுவேன். ஆனால் லாஸ்ட் டைம் அது காலி ஆயிடுச்சு. அதனால விம்மில் பார்த்திங்கன்னா இந்த பூஜை பாத்திரத்துக்குன்னே வந்திருக்கு இல்லையா, அதுதான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பட் அது வாஷ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஆனால் காஞ்சதுக்கப்புறமா காலையில் பார்க்கும்போது அந்த அளவுக்கு பளிச்சுன்னு இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த பீத்தாம்பரி பவுட்ரு தான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். நீங்கள் எதை யூஸ் பண்ணி வாஷ் பண்ணுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஹாட் வாட்டர் வச்சு புளி யூஸ் பண்ணி வந்து தொடச்சி எல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் ஆனால் கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த பீத்தாம்பரி லிக்விட் அப்படின்னா வேலை டக்குன்னு முடிஞ்சிரும். ஸோ நீங்கள் எது மாதிரி ட்ரை பண்ணுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வியாழக்கிழமை இந்த வேலையெல்லாம் தான் செஞ்சு முடித்தேன். வீடு கூட்டி க்ளீன் பண்ணி தொடச்சி வைக்கிறது, அதுக்கப்புறமா பூஜை ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணுறது. மற்ற வேலை எல்லாமே பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் ஸ்டார்ட் பண்ணேன். டே ரொம்ப சூப்பராக ஸ்டார்ட் ஆச்சு. ஃப்ரைடே ரொம்ப சூப்பராக ஸ்டார்ட் ஆச்சு. காலையிலே பார்த்திங்கன்னா வெளியில் இருக்க போர்ட்டிகோ இதெல்லாம் கூட்டி தொடச்சி விட்டாச்சு. அதுக்கப்புறம் நானும் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு சமையல் வேலையும் கையோட முடிச்சிட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பூஜை வேலை இருக்கும். ஸோ லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாமே முடிச்சாச்சு. பத்து மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பூஜை வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. விளக்குக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். சாமி ஷெல்ஃப்லேயுமே பார்த்திங்கன்னா எல்லா ஃபோட்டோஸ்க்கும் பூ அழகாக நீட்டாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. நம்மளோட பூஜை ரூம் வந்து ஷேர் பண்ண சொல்லி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. பூஜை ரூமுன்னு தனியாக கிடையாது, ஒரு நாலு ஷெல்ஃப் இருக்கும், அதுக்கு டோர் வந்து போட்டு க்ளோஸ் பண்ணியிருப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ஷெல்ஃப் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக நீளமாக இருக்கும். செகண்ட் ஷெல்ஃபில் ரெண்டுலேயுமே பார்த்திங்கன்னா சாமி ஃபோட்டோஸ் தான் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். எங்களோட குலதெய்வம் ஃபோட்டோ, அப்புறம் ஈரோடு பெரிய மாரியம்மன் ஃபோட்டோ, அதோட பார்த்திங்கன்னா பண்ணாரி அம்மன் ஃபோட்டோ, இதோட அஞ்சு சாமி இருக்கிற ஃபோட்டோ, விநாயகர், முருகன், லக்ஷ்மி, சரஸ்வதி, பெருமாள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே செவுத்துல வந்துட்டு முருகனோட ஃபோட்டோ ஒன்று மாட்டியிருக்கோம். இந்த சைடு சாய்பாபா ஃபோட்டோ ஒன்று மாட்டியிருக்கோம். ஸோ இவ்வளோ தான் நம்மளோட சாமி செல்ஃபில் இருக்க ஃபோட்டோஸ் எல்லாம். ஃபோட்டோஸ் எல்லாத்துக்கும் நீட்டாக பூவெல்லாம் வச்சு அரேஞ்ச் பண்ணியாச்சு. நேற்றே பார்த்திங்கன்னா தொடச்சி மஞ்சள் குங்குமம் இது எல்லாமே வச்சாச்சு. வீட்டில் எல்லாமே சாமி ஷெல்ஃபெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஈரோடு பெரிய மாரியம்மன் கோவிலுக்கு தான் வந்திருந்தோம். நான், ஹஸ்பண்ட், பாப்பா, தம்பி நாலு பேருமே வந்திருந்தோம். மாரியம்மன் கோவிலில் பயங்கர கூட்டங்க. இன்றைக்கி ஆடியோட வெள்ளிக்கிழமை, அதுவும் கடைசி வெள்ளிக்கிழமை, வரலட்சுமி நோன்பு எல்லாமே சேர்ந்து வந்திருக்கனால கோவிலில் அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. என்னதான் நம்ம வீட்டில் நல்லா நீட்டாக அரேஞ்ச் பண்ணி சாமி கும்பிட்டாலுமே கோவிலுக்கு வந்து கும்பிட்ற திருப்தி கிடைக்காது இல்லையா? ஸோ ரொம்ப சூப்பராக மன நிறைவாக இருந்துச்சு கோவிலில் வந்து சாமி கும்பிட்டது. ஆடி மாதத்தில் எல்லா வெள்ளிக்கிழமையுமே பார்த்திங்கன்னா கோவிலெல்லாம் நல்லா கூட்டமாக இருக்கும். எல்லாருமே இந்த மஞ்சள் குங்குமம், அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சக்கயிறு இது எல்லாமே வரவங்களுக்கு எல்லாம் கொடுப்பாங்க இல்லையா? போன வருஷம் கூட நான் ஒரே ஒரு வெள்ளிக்கிழமை மஞ்சக்கயிறு வாங்கி கொண்டு போய் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வந்தேன். இந்த வருஷமும் கொடுக்கணுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் கோவிலுக்கு போகும்போது சுத்தமாக மறந்தாச்சுங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்திங்கன்னா நாத்தனார் வீட்டுக்கு போக வேண்டியது இருந்துச்சு. ஸோ போகிற வழியில் கோவிலில் நிறுத்தி எல்லாத்துக்கும் மஞ்சக்கயிறு வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். கோவிலில் திருப்தியாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுறதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் போய் வாங்கிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தாச்சு. காலையிலேயே லஞ்ச் ஒர்க் எல்லாமே முடிச்சாச்சு. மதியம் பார்த்திங்கன்னா சூடாக சாப்பாடு மட்டும் வச்சாச்சு. அதுக்கப்புறமா இன்றைக்கி லஞ்சுக்கு என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாமா? முள்ளங்கி போட்டு சாம்பார் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் சுட சுட ரசம், பொரியல் பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸ் போட்டு பொரியல் வச்சுருந்தேன். இன்றைக்கி நான் ஃபுல் டே ஃபாஸ்டிங். ஈவினிங் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் தான் சாப்பிடுவேன் நான். பூஜைக்கு தேவையானது எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இங்கே ஈரோடு மானஸ் மேட்சிங்னு இருக்குது. அங்கே தான் பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் கொடுக்கறதுக்காக. ஒரு மீட்டர் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா அப்போ தான் எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கும். பதினோரு கிளாத் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அஞ்சு பீஸ் பார்த்திங்கன்னா ஒரே கலரில், அப்புறம் இன்னொரு இதில் மூணு, இன்னொரு இதில் மூணு, அது மாதிரி ஒரு பதினோரு பீஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். நம்ம வீட்டில் இருக்கவங்களையும் சேர்த்தி தான் மொத்தமாக பதினொன்று. ஒரு ஒருத்தவங்க வழக்கமும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். நான் ஒரு மாதிரி ஃபாலோ பண்ணுவேன், நீங்கள்லாம் ஒரு மாதிரி ஃபாலோ பண்ணலாம். ஸோ எதுனாலுமே வந்து சாமி ஏற்றுப்பாங்க. இது பண்ணுனா கரெக்டு, இது பண்ணுனா தப்பு அப்படின்ட்டுலாம் எதுவுமே கிடையாது. சாமியை மனசார வேண்டி பூஜை பண்ணுனா போதும். யாருக்கும் நம்ம கெட்டது நினைக்காம நல்லது நினச்சோன்னாவே போதும், சாமி நம்மளை நல்லா பார்த்துப்பாங்க. இது என்னோட நம்பிக்கை. நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, இது தப்பு அப்படின்னு நிறையா பேர் சொல்லுவாங்க. உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு தோணுதோ அது மாதிரி பண்ணுங்கள்.
அப்புறம் லாஸ்ட் வீக் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சென்னையிலேருந்து நிக்கி சாக்லேட்ஸ் அப்படின்னு இன்ஸ்டா பேஜ்லேருந்து ரிட்டன் கிஃப்ட்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன் நான். அதில் என்னென்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விண்டோ பாக்ஸில் மஞ்சள் குங்குமம், மஞ்சக்கயிறு, கண்ணாடி வளையல், அதோட ஒரு சின்னதாக குங்குமச்சிமிழ், இதோட பார்த்திங்கன்னா போட்டு கொடுக்கறதுக்கு இந்த அழகான பேக் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் எக்ஸ்ட்ராவாக பார்த்திங்கன்னா நான் மஞ்சள் கிழங்கு கொடுப்பேன், அப்புறம் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் ரெண்டு, அதோட நம்ம கொடுக்குற ப்ளவுஸ் பிட், கொஞ்சமாக பூ வச்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. வாங்கிட்டு வந்திருந்த எல்லா திங்ஸுமே பார்த்திங்கன்னா தனித்தனியாக பேக்கில் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. ஈவினிங் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ்க்குள்ளே வந்து எல்லாத்தையும் வர சொல்லியிருந்தேன் சாமி கும்பிட்றதுக்கு. ஸோ வந்தோடனே அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். லாஸ்ட் வீக்கே நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன் இப்படி வரலட்சுமி பூஜைக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு. ஸோ நிறையா பேர் வந்து எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு யாருக்கு வேணும்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் என்னோடய பேஜில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் அட்ரஸை நான் கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் யாரெல்லாம் வரலட்சுமி பூஜை வந்துட்டு கும்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த வருஷம் செகண்ட் டைம் பண்ணுறேன். போன வருஷம்தான் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருந்தேன். போன வருஷமும் இதே மாதிரி தான், இன்னுமே கொஞ்சம் சிம்பிளாக இருந்துச்சு. ஆனால் நைட்டு டின்னரோடு அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். இட்லி, பணியாரம், தோசை, தக்காளி சாப்பாடு, அப்புறம் பொங்கல், பாயாசம், குருமா, சட்னி, இது எல்லாமே ரெடி பண்ணியிருந்தேன். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அது மட்டும் பண்ணலை. ஈவினிங் தான் சாமி கும்பிட்டு நாத்தனார் வேற வர சொல்லியிருந்தாங்க. அவங்க வீட்டுக்கும் போகிற வேலை இருந்துச்சு. ஸோ அதனால் பொங்கல், பாயாசம் இது மட்டும் ரெடி பண்ணி சாமி கும்பிட்டு கிளம்புனோம். மாக்கோலெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் மொதல் நாள் நைட்டே போட்டு வைக்கிறதுனா கூட போட்டு வச்சிடலாம். காலையில் சாமி கும்பிட்றது அப்படின்னா நீங்கள் மொதல் நாள் நைட்டே போட்டு வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் வந்துட்டு ஈவினிங் தான் கும்பிட்றதா இருந்துச்சு இல்லையா, அதனால் ஆஃப்டர்நூன் தான் வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணினேன். பச்சரிசி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு அரைச்சோம் அப்படின்னா மாக்கோலத்துக்கு மாவு ரெடி. லாஸ்ட் டைமே பார்த்திங்கன்னா நிறையா மாவு அரைச்சி அதை வந்து காய வச்சு வச்சுக்கிட்டேன். அப்படியே வந்துட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து ஒரு கிண்ணியில் போட்டுட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணோம் அப்படின்னா மாவு ரெடி. ஸோ அது மாதிரி தான் நான் இன்றைக்கி பண்ணியிருந்தேன். வீட்டுக்கு முன்னாடி இப்படி மாக்கோலம் போட்டு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. டெய்லியுமே இப்படி வாசல் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் தோணுச்சு. ஆனால் பசங்க நடக்கிறதுல கண்டிப்பாக கலைஞ்சிரும். இருந்தாலுமே ஒரு ஒன் ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா வாசல் எப்போவுமே நீட்டாக அழகாக இருக்கும். காலையில் சாமிக்கு பூ வைக்கும்போதே உருளிக்கு பூ போடலான்னு பார்த்தேன். பட் ஆனால் சாமிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூ காலி ஆயிடுச்சு. சரி, மதியம் வரும்போது தான் ரோஸும் கூட வாங்கிட்டு வந்திருந்தேன், செவ்வந்தி பூவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அது எல்லாமே உருளியில் போட்டு வச்சுட்டு வாசல்லையுமே பார்த்திங்கன்னா பூ வச்சுருந்தேன். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. மாக்கோலம் போட்டுட்டு அதில் சென்டர்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சளும் குங்குமமும் வச்சுருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சாமி ஷெல்ஃப்லேயும் கீழேயும் பார்த்திங்கன்னா மாக்கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூ வச்சு அரேஞ்ச் பண்ணியிருந்தேன்.
வெளியில் வாசலில் எல்லா வேலையும் முடிஞ்சுது. அதுக்கப்புறமா பொங்கலுக்கும் பாயசத்துக்கும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பாயாசம் எப்போதும் போல தான் சேமியா போட்டு பால் பாயசம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். பொங்கல் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் வச்சுருந்தேன். எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு மேலே வாசல்லையும் பார்த்திங்கன்னா மாக்கோலம் போட வேண்டிய வேலை இருந்துச்சு. அது மட்டும்தான் பெண்டிங் வேலை. அதையும் முடிச்சுட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக வேண்டியது தான். மேலே சூப்பராக மாக்கோலம் போட்டு எல்லாம் அழகுபடுத்தியாச்சு. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன். இது வந்து புது சாரீ தான். ஃப்ரெண்டு தான் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. போட் நெக் வச்சுருந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கொஞ்ச நேரம் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை கண்டினியூ பண்ண வேண்டியது தான். நான் பூஜைக்கு என்னென்ன வைப்பேன்னு சொல்லி உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஒரு தட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாம் வைப்பேன் நான். இன்றைக்கி வந்துட்டு மாதுளம்பழம், அப்புறம் ஆப்பிள், ஆரஞ்சு இதெல்லாம் வச்சுருந்தேன். அதோட இன்னொரு தட்டில் பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, பெரிய நெல்லிக்காய் வைப்பேன். அதுக்கப்புறமா ஒரு கிண்ணியில் கல்லுப்பு, இன்னொரு கிண்ணியில் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள். இது மெயினாக இந்த மூணுமே வச்சுருவேன் நான். தட்டில் வெத்தலை பாக்கு வச்சுட்டு பூ வச்சிடலாம். அப்புறம் இன்னொரு தட்டில் ஃப்ரூட்ஸ் மட்டும் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் நான். அப்புறம் கோயிலுக்கு கொடுக்கறதுக்காக மஞ்சள் கயிறு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதையும் சாமிக்கிட்ட வச்சு கும்பிட்டு ஈவினிங் வந்து கோயிலுக்கு போகும்போது எல்லாத்துக்கும் கொடுக்கலான்ட்டு. சாமிக்கு படைக்கிறதுக்கு பிரசாதமாக பொங்கலும் பாயசமும் ரெடி பண்ணியிருந்தேன். அதையும் கொண்டு வந்து வச்சாச்சு. நம்ம வீட்டுக்கு ஃப்ரெண்ட் அவங்க வந்திருந்தாங்க, நித்யா. இவங்கள பார்த்துருப்பீங்க நிறையா வீடியோஸில். ஸோ ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்காக எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். லாஸ்ட்டாக பூவுமே அதில் கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். மல்லிகைப்பூ கொடுக்கறது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ரோஸ் கூட கொடுக்கலாம். எந்த விசேஷ நாளுனாலும் சரி, இல்லை செவ்வாய் வெள்ளினாலும் சரி, வீட்டில் சாம்பிராணி காட்டுறது அவ்வளோ நல்லதுங்க. வீட்டில் எந்த நெகட்டிவ் எனர்ஜியும் இல்லாமல் வீடு ஃபுல்லாக நல்லா பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டுக்குள்ளே ஃபுல்லாகவும் காட்டணும், வீட்டுக்கு வெளியேயும் வீட்டை சுற்றி காட்டலாம். எல்லாமே அரேஞ்ச் பண்ணி விளக்கு பருத்தி சாமி கும்பிட்டாச்சு. நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வரலட்சுமி பூஜை சூப்பராக கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாத்துக்கும் சேர்த்தி நாங்களும் கும்பிட்டுருந்தோம். இந்த உலகத்தில் இருக்க எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்.
நல்லா திருப்தியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பெரியவங்க கிட்ட எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வச்சுருந்த பிரசாதம் எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்தேன் நான். பொங்கல் அப்புறம் பாயாசம் இதெல்லாம் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறமா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தாம்பூல பையும் எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. அதெல்லாம் வீடியோவில் கவர் பண்ண முடியல. ஸோ இதெல்லாம் முடித்ததுக்கப்புறமா எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியில் மாரியம்மன் கோயிலில் மஞ்சக்கயிறு வாங்கி கொண்டு போய் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அவங்க வீட்டுக்கு போயிட்டோம். அவங்க வீட்லேயும் வரலட்சுமி பூஜை ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. அவங்களுமே வந்துட்டு சாமி சிலை வச்சு பண்ணாமல் ஃபோட்டோஸ் வச்சு கும்பிடுவாங்க. ரொம்ப அழகாக நீட்டாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே ஒரு மங்களகரமாக இருந்துச்சு. அவங்களும் எல்லாத்துக்கும் தாம்பூலம் கொடுக்கறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நானும் அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தாம்பூலம் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு அவங்கள வர சொல்லி நான் கொண்டு வந்த தாம்பூலத்தையும் அவங்களுக்கு கொடுத்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தீபாஸ் ஹோம் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.